ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் சித்தார்த் சாரையோ அந்த எல்லாருக்கும் ஒரு ஒரு ரூம் வேணும்னு சொன்ன அந்த கேரக்டரை ரிலேட் பண்ணிப்பேன்னு தெரில. ஆனால் ட்ரெய்லரோட பாதிக்கு மேலே இப்போ என் லைஃப்பை பார்க்கும்போது நான் சரத்குமார் சாரோட நிறைய ரிலேட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போது நான் எவ்வளோ எந்த ஸ்பேஸில் இன்றைக்கி இருக்கேன், இந்த ப்ரெஷர் என்ன என்னன்றதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு புரிய ஆரம்பிக்குது. இது ஒரு மக்கள் காப்பியம் தான், இது ஒரு சிலப்பதிகாரம் தான். ஒரு நிறைய ஒரு மக்களுடைய ஒரு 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 கதையை சொல்ல போகுது, வலியை சொல்ல போகுதுன்னு மட்டும் எனக்கு புரியுது.
டிகே சிறந்த ஒரு கேமராமேன். நான் ஒவ்வொரு அவரை பார்ப்பேன், சீகரேஷோடய பார்ப்பேன். ஏன்னா சில டைம்ஸ் இந்த கிரிட்டிக்கலாக ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு மண்டை சும்மாவே இருக்காது. சித்துக்கும் அப்படி தான், எனக்கும் அப்படி தான். டவுட் வந்துகிட்டே இருக்கும். அது ஏன்னா தொடர்ந்து நிறைய படம் பண்ணிட்டனால மண்டையில் ஏதாச்சும் ஓடி இது பண்ணிடலாமோ அப்படி பண்ணலாமோன்னு நினச்சிக்கிட்டு. So many times will raise few doubts. அதில் ஸ்ரீ கணேஷ் வந்து நிறையா இயக்குநர்கள் பார்த்துட்டேன் நான். Sri Ganesh is such a sweet heart. அதை சொல்லுவாங்க ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க. லீ குவான் you பற்றி சொல்லுவாங்க. Lee Kuan Yew is person who love the people of Singapore. ஆனால் இவர் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து செய்கிறத செஞ்சிருங்களேன் சார் அப்படின்றது ரொம்ப சிரிச்சுக்கிட்டு சொல்லுவார். அவ்வளோதான். நான் சொல்லுவேன், கணேஷ் இது மாதிரி இதில் இந்த டயலாக் இப்படி மாற்றி சொல்லிடுறேன் கணேஷ். ஆ சரி சார், அப்படியா சார், ஓகே சார் அப்படின்றார். சரி, நான் அந்த டயலாக் எழுதி வச்சுட்டு சரி இது போய் சொல்லலான்னு போனோன்னே ஷார்ட்டெல்லாம் வச்சுட்டு, சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லிடுங்க சார். இதுதான் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர். நீ அதை மாற்றிலாம் சொல்ல வேணாம் சார், எனக்கு தெரியும் சார், ஸ்கிரிப்ட் எழுது நான் கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன் அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன், எனக்கு தெரியும் சார், நீங்கள் பெரிய நடிகராக இருக்கலாம், நிறைய படம் நடிச்சிருக்கலாம், ஆனால் நான் சொன்னதை மட்டும் செஞ்சிருங்க sir. I like that about conviction that what has written will be there in the screen சொல்லி நினைச்சதான் ஸ்ரீ கணேஷ். இனிஷியலாக என்ன இப்படி சொல்லிட்டே இருக்காருன்னு பார்த்தேன். But Ganesh, hats off, whatever you felt. Sarath இந்த மாதிரி கேட்டுட்டே இருக்காரு கேள்வினா, கேள்வி கேட்கும்போது தான் நல்லது வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. So if you feel I've done anything ஹாஷாக எதுவும் சொல்லியிருந்தேன்னா சொல்லலை, இருந்தாலும் I apologise if I done anything any harm to your mind, mentally I disturb you. I felt like saying that to you. ஆனால் இந்த படம் வந்து ஒரு கிரேட் எஃபர்ட் தான் நான் சொல்லுவேன். How it's going to reach the mass, how எங்கே போய் ரீச் பண்ண போகுது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. We have done our job well. Vasudevan has worked well, Shanti has worked well, Aarthi has worked well, Prabhu has worked well, and Aishu has worked well. Correct தானா சைத்ரா? சாரி, நான் குடும்பத்தை மறந்துடக்கூடாது, அதனால தான் சொன்னேன். So everybody has but done the part. அதில் வருகை தந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு வரும். இந்த படத்தை போய் பாருங்கள். அண்ட் ஒன் திங் நான் எல்லா இடத்துலையும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். The audience, when you go and see, other than the press and the media who are authorized, who are given the rights to even criticize a movie or write good about a movie, they've got the right because they are film critics. But as audience, நீங்கள் போய் படம் பார்க்கும்போது, keep your judgment reserved. Let everybody see it and come up with an opinion. படங்களை போய் பார்த்து உள்ளே இருந்துக்கிட்டே மச்சான் உள்ளே வந்துடாதடா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா உங்கள் வியூ அப்படி, டேஸ்ட் டிஃபர். ஒருவருடைய வந்து விஷம் வந்து இன்னொருத்தருக்கு அமிர்தமாக இருக்கலாம், அது நமக்கு தெரியாது இல்லையா? So let them all go there, you all go watch the film. Let every individual make their own decision how this movie is. அப்படி பண்ணால் இந்த கலை உலகம் என்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி உங்களை விட்டு இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு மனம் இல்லாவிட்டாலும் இன்று இருக்கிற இந்த அப்பாயின்மெண்ட் அப்படி இல்லாட்டி I won't go anywhere. நான் பத்திரிகையாளர் சில பேர் கேள்வி கேட்கணும்னு நினைப்பாங்க என்ன, அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து பழகியிருக்கேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கனவெல்லாம் நிஜமாகும் சொல்லி வரிகள் இதில் இருக்கு இல்லையா? நீங்கள் எல்லாம் உழைச்சோம்னா, உண்மையாக நாம் அனைவரும் உழைத்தால் உழைப்புக்கு ஒரு வெற்றி உண்டு. உழைப்பவரே உயர்ந்தவர், உழைப்பு உயர்வு தரும் என்று புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் கையெழுத்திட்டது போல உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் உயர்வோம். உண்மையாக உழைத்தால் வெற்றி வரும். அந்த வெற்றியை நோக்கி பயணிங்கள் பயணிகள் சொல்லி இந்த படம் சிறப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுடன் திரையரங்குகள் நிரம்ப, காட்சிகள் நிரம்ப நல்ல வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் இங்கே முக்கியமாக வந்தது வந்து அருண் விஸ்வானாக்காக. நானும் அவர் பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணதில்லை. ஆனால் டே ஒன்லேருந்து என்னன்னு தெரில, அவர் ரொம்ப க்ளோஸாக எனக்கு ஃபீல் பண்ணுவார். ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் மாரி என்ன அடிக்கடி என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பார், ஒரு விஷயம், நீ என்னடா கஷ்டப்பட்டிருக்க வாழ்க்கையில், தான் கஷ்டப்பட்டிருக்கியா இல்லையாடா அப்படின்னு ஒரு விஷயம் கேட்டுகிட்டே இருப்பார். உன் கஷ்டங்கள் தான் என்னடா, நீ எப்படி தான்டா வாழ்ந்த அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஏன்னா அவரோட லைஃப்பை பற்றி நிறைய இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கே தோணும், நான் என்ன கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ அழுதுருக்கேன் லைஃப்பில், என்னத்துக்கு அழுதுருக்கேன் அப்படிலாம் யோசிச்சது உண்டு எனக்கு. நானும் ஒரு 3 BHKலேருந்து வர ஒரு பையன். ஸோ எங்கள் வீட்டில் 3 பெட்ரூம் இருக்குது. ஸோ எனக்கு ஒரு கனவு, அதில் எனக்கு ஒரு பெட்ரூம் வேணுன்றது, எனக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் வேணுன்றது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அது கிடச்சதே இல்லை. ஒரு பெட்ரூமில் ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்களே தவிர எனக்கு அது கிடைக்காது. அது எனக்கு வேணும் வேணும் வேணுன்ட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஒரு லெவலுக்கு மேலே எனக்கு அது கிடைக்கல. நான் தனியாக ஒரு வீட்டுக்கு போயிட்டேன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் சித்தார்த் சாரையோ அந்த எல்லாருக்கும் ஒரு ஒரு ரூம் வேணும்னு சொன்ன அந்த கேரக்டரை ரிலேட் பண்ணிப்பேன்னு தெரில. ஆனால் ட்ரெய்லரோட பாதிக்கு மேலே இப்போ என் லைஃப்பை பார்க்கும்போது நான் சரத்குமார் சாரோட நிறைய ரிலேட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போது நான் எவ்வளோ எந்த ஸ்பேஸில் இன்றைக்கி இருக்கேன், இந்த ப்ரெஷர் என்ன என்னன்றதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு புரிய ஆரம்பிக்குது. இது ஒரு மக்கள் காப்பியம் தான், இது ஒரு சிலப்பதிகாரம் தான். ஒரு நிறைய ஒரு மக்களுடைய ஒரு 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 கதையை சொல்ல போகுது, வலியை சொல்ல போகுதுன்னு மட்டும் எனக்கு புரியுது. அது ரொம்ப அழகாக அந்த முதல் வசனம் ஏன் அது அங்கே வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கும் ஒரு ரூம், இந்த வீட்டுக்குள்ளே எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ், எல்லாருக்கும் ஒரு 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 ஸ்பேஸ் வேணும், அந்த ஸ்பேஸில் அவங்களுக்கு ஒரு லைஃப் வேணும்னு அது ஏன் ஃபஸ்ட்டு டைலாகாக வச்சாங்கன்னு எனக்கு தெரியல இந்த ட்ரெய்லரில். அதுதான் என் லைஃப், நான் அதை பார்க்குறேன். அதே மாதிரி முடியும் போது சரத்குமார் சாரோட டைலாக் அதான் என் லைஃபாக இருக்க போதுன்றதை புரிஞ்சுக்கிறேன். டைரக்டர் ஸ்ரீ கணேஷ் அவருக்கு ஒரு நல்ல படத்தை பார்க்க போகிறோன்ற ஒரு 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 ஃபீல் கொடுக்குறீங்க, thank you. And அது சித்தார்த் சார் அண்ட் எல்லாருமே சரி, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அண்ணா சூப்பராக வரும்ண்ணா, ஜெயிச்சிருவீங்கண்ணா. Thank you, thank you.
ஸ்ரீகணேஷ்க்கு மேலே என்ன கோவம்னு தெரியல. எல்லாருக்கும் படத்தை காட்ட எனக்கு மட்டும் காட்டவே இல்லை. என்ன பிரச்சனை தெரியல. ஏதாவது காண்டடா, ஏதாவது வாய்க்கா தகராறா தெரியல. எல்லாரும் சொன்னாங்க, எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் கணேஷோட ஆட்டிடியூடுக்கும் அவன் படத்துக்கும் சுத்தமாக சம்மந்தமே இருக்காது. ஷார்ட் ஃபிலிம் டைமில் நாங்கள் சீசன் 3 ஆரம்பித்து ஒரு 36 பேர் இருக்கோம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஒவ்வொருத்தரும் அறிமுகப்படுத்திக்கிறோம். என் பேர் நித்திலனுங்க, ஒரு புது ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அவன் நீ என்ன பர்ஃபார்ம் பண்ணுறது, நான் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேங்க, சுமாராக இருக்குங்க அப்படின்னா. படத்தை பார்த்தா மிரட்டி வச்சுருக்கான். அப்போது மூச்சா இவங்ககிட்ட கொஞ்சம் ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்னு. பயங்கர டேலண்டட், அப்புறம் பயங்கர வாசிப்பாளர். எந்த புக்ஸ் எது சார்ந்து கேட்டாலும் இந்த புக்கு, இந்த ரைட்டர், இந்த ஆத்தர் அப்படி சொல்லிகிட்டே இருப்பாப்புல. அஸ்வின், கணேஷ் வந்து ரெண்டு பேரும் நிறைய புத்தக படிப்பாளர்கள். எது கேட்டாலும் அவங்க தான் சொல்லுவாங்க எனக்கு, அவ்வளோ டேலண்டட். ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் இன்னும் ரெண்டில் தான் இருக்கேன், ரெண்ட் வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தான். சீக்கிரம் 3 BHK வாங்கு, முடிஞ்சால் வில்லா வாங்கு, என்ன வேணா பண்ணு, சந்தோஷமாக இருக்குது இங்கே இருக்கிறது. And cast and crew, Sarath sir, Devayani ma'am, Siddhu brother, Chaithra, சைத்ராவோட blink and side பியோட வெரி பிக் ஃபேன் நான். Meetha, technician team, especially music director, assistant director, முக்கியமாக என் நண்பர் அருண் விஸ்வா எங்கே இருக்காருன்னு தெரியல. எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். படம் பெரிய வெற்றியடையணும்னு நான் ஆசைப்பட்றேன், நடக்கும் நம்புகிறேன். Thank you so much.